பொள்ளாச்சி நகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோரிக்கை மனு அளித்தனர். பொள்ளாச்சி நகராட்சியுடன் பொள்ளாச்சி நகர பகுதிக்கு அருகாமையில் உள்ள மாக்கினாம்பட்டி, சின்னப்பாளையம், புளியம்பட்டி, ஆற்றுப்பட்டி, கிட்டசூராபாளையம் உள்ளிட்ட ஐந்து ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கு அப்பகுதியை சேர்ந்த அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இன்று மாக்கினாம்பட்டி, சின்னம்பாளையம், புளியம்பட்டி உள்ளிட்ட ஊராட்சியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாராட்சியர் கேத்தரின் சரண்யாவை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். மேலும் ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கும் கிராமங்களில் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் போது வீட்டு வரி, சொத்து வரி பல மடங்கு உயர வாய்ப்பு உள்ளது. மேலும் கிராமங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அரசின் எந்த சலுகைகளும் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படும். எனவே எங்களது கிராமங்களை நகராட்சியுடன் எக்காரணத்தை கொண்டும் இணைக்கக்கூடாது. மீறினால் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படும் என்று பொதுமக்கள் தெரிவித்தனர்.
கடந்த மாதம் அரசாங்கம் வந்து நமது பொள்ளாச்சி பகுதியில் ஐந்து ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைப்பதற்கு ஒரு ப்ரொபோசல் கொடுத்தது. அதில் சின்னாம்பாளையம் ஊராட்சியும் ஒரு நக ஊராட்சி. அந்த ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்க வேண்டாம், அது இணைப்பதால் மக்களுக்கு கூடுதலான பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லி கிராம சபையில் விவாதித்து அதுக்கான தீர்மானம் போட்டு அனைத்து கட்சி சார்பாக ஒரு மனுவும் தயார் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்குறோம். மனுவில் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், எங்களுக்கு ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கும் போது வரி வகைகள் அனைத்தும் அதிகமாகும். அதற்கான கட்டமைப்பு வசதி இருக்கானா இல்லை. உதாரணத்துக்கு தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்துட்டு இருக்குது. எங்களுக்கு தண்ணி வரியே வருஷத்துக்கே எழுநூற்றம்பது ரூபா தான். ஆனால் ஊராட்சியில் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தண்ணி வரி மாதம் வாங்குறாங்க. ஆக எங்களுக்கு நகராட்சியில் அப்போ எங்களுக்கான அத்தனை கட்டமைப்பு வசதியும் செய்துட்டு அப்புறம் நம்ம ஊராட்சி நகராட்சியோடு இணைப்பதா என்னன்றதை பற்றி ஒரு கருத்து கேட்டால் சரியாக இருக்கும். நாங்கள் எல்லா வகையிலும் பின்தங்கி இருக்கிறோம். நூறு நாள் வேலை திட்டம், ஏழை எளிய தலித்து மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி எங்கள் பகுதி. ஒரு எட்டாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு பகுதி. அந்த பகுதியினுடைய மக்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் இல்லைன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக பாதிப்பாங்க. அப்போ அந்த மக்களுக்கு என்ன ரெமெடி, அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு அரசாங்கம் வச்சிருக்குதா? இதெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்து அதற்கான உத்தரவாதம் எந்த பாதிப்பும் இருக்காது, மேம்படுவீங்கன்னு சொன்னால் ஒழிய எங்கள் நகராட்சியை எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்க வேண்டாம் என்பது அனைத்து கட்சி குடியிருப்போர் நலச்சங்க ஐந்து கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் மனு கொடுத்து பேசிட்டு வந்திருக்கிறோம். இதை அரசுக்கு தெரிவிக்க வேண்டுங்கிறதா இப்போ எங்களுடைய கோரிக்கை. பேர் கேடி பிச்சை, ஐந்து குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பு தலைவர். மற்ற எல்லா கட்சி தலைவரும் வந்திருக்காங்க. அண்ணா திமுக, திமுக கரண்ட் பிரசிடென்ட் எல்லாமே வந்திருக்காங்க.